புதிய வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் இந்த மாதம் உண்டு. ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் அதுக்கு என்ன ஆயுத்தங்குதோ அதெல்லாம் நாம் செய்ய போகிறோம். ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம் சுவாமி, வீடு மாற்றலான்னு இருக்கேன், ரொம்ப நாளாக இதில் இருந்த ஒன்றும் பிரயோஜனமே இல்லை, என்னவோ தெரியல, என்னையே அழுத்தி கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, நம்மளுக்கும் ஒரு மாற்றங்கள் கிடைக்க வேண்டும் அல்லவா? அந்த நான்காம் அதிபதி விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து ஒன்று வண்டி வாகனத்தை நாம் சரி செய்ய போகிறோம், இல்லை வீட்டை சரி பண்ணி ஒரு புதுமையாக பெயிண்ட் அடித்து, இல்லைன்னா கிரகப்பிரவேசமோ அல்லது புது கணபதி ஹோமத்தையோ செய்யறதுக்கான பாக்கியம் இந்த ரிஷப ராசிக்கு இது ஒரு ஆயுத்தமான காலம் என்று கூட சொல்லலாம். திருப்பியும் ஒரு இது வரைக்கும் இல்லைங்க, ஒரு டர்னிங் பாயிண்ட்டே கிடையாது நம்ம வாழ்க்கையில். எப்படி இதில் நாம் முதலீடு செய்கிறது, வேலை சார்ந்த விஷயங்கள் கணிசமான அளவுக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு மனசு திருப்தி கிடைக்கும் ஐயா. எப்பவும் இல்லாத ஒரு பெரிய பைண்டிங்காடு இருந்தோம் பார்த்தீங்களா, இறுக்கமான அமைப்போட எப்போ நாம் வாங்கலாம், கடை வாங்கலாம், கடை வாங்கலான்ற எண்ணம் வந்து அவையெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுருவீங்க. சுமூகமான அமைப்புகள் தேடி வரும். இந்த நேரத்தில் இனிமேல் தொந்தரவுலேருந்து விடுபடுவீங்க. திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, நம்மளுக்கும் நம்ம குடும்பத்தில் இருக்கிற மனைவிக்கும் இந்த நேரத்தில் கொஞ்சம் மனசஞ்சலப்பு என்று சொல்லக்கூடிய தேதியெல்லாம் இருக்கும். ஒரு இருபத்தி ரெண்டு தேதி வரைக்கும் நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி, ஏன்னா சுக்கிரனும் குருவும் சம்பந்தப்பட்டாலே கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஒன்று தொடங்கி நம்மளுக்கு முப்பத்தோராம் தேதி வரைக்கும் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் நம்ம ராசிநாதன் நம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அவர் குருவோடு சம்பந்தப்படுறாரு. அதுவும் இல்லாமல் இந்த மாதமும் இருபத்தி ஆறு தேதிக்கு அப்புறம் தான் இடம்பெயரக்கூடிய வாய்ப்பு நம்ம ராசிநாதனுக்கு உண்டு. ஏன்னா இரண்டாம் அதிபதி ஆட்சி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும்போது வேலை வேலை சார்ந்த விஷயங்கள் இதுவரைக்கும் பழுதாக இருந்தவை. ஏன்னா ரெண்டில் குரு இருக்குது, பதினொன்றில் நம்மளுக்கு சனி பகவான் இருக்கார், பத்தாம் இடத்துல ராகு பகவான், நல்ல ஒரு முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. புதிய வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் இந்த மாதம் உண்டு. ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் அதுக்கு என்ன ஆயுத்தங்குதோ அதெல்லாம் நாம் செய்ய போகிறோம். ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம் சுவாமி, வீடு மாற்றலான்னு இருக்கேன், ரொம்ப நாளாக இதில் இருந்த ஒன்றும் பிரயோஜனமே இல்லை, என்னவோ தெரியல, என்னையே அழுத்தி கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, நம்மளுக்கும் ஒரு மாற்றங்கள் கிடைக்க வேண்டும் அல்லவா? அந்த நான்காம் அதிபதி விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து ஒன்று வண்டி வாகனத்தை நாம் சரி செய்ய போகிறோம், இல்லை வீட்டை சரி பண்ணி ஒரு புதுமையாக பெயிண்ட் அடித்து, இல்லைன்னா கிரகப்பிரவேசமோ அல்லது புது கணபதி ஹோமத்தையோ செய்யறதுக்கான பாக்கியம் இந்த ரிஷப ராசிக்கு இது ஒரு ஆயுத்தமான காலம் என்று கூட சொல்லலாம். திருப்பியும் ஒரு இது வரைக்கும் இல்லைங்க, ஒரு டர்னிங் பாயிண்ட்டே கிடையாது நம்ம வாழ்க்கையில்.
எப்படி இதில் நாம் முதலீடு செய்கிறது? வேலை சார்ந்த விஷயங்கள் கணிசமான அளவுக்கு ஓரளவுக்கு நமக்கு மனசு திருப்தி கிடைக்கும் ஐயா. எப்பவும் இல்லாத ஒரு பெரிய பைண்டிங்காடு இருந்தோம் பார்த்தீங்களா, இறுக்கமான அமைப்போட எப்போ நாம் வாங்கலாம், கடை வாங்கலாம், கடை வாங்கலான்ற எண்ணம் வந்து அவையெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுருவீங்க. சுமூகமான அமைப்புகள் தேடி வரும். இந்த நேரத்தில் இனிமேல் தொந்தரவுலேருந்து விடுபடுவீங்க. திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, நம்மளுக்கும் நம்ம குடும்பத்தில் இருக்கிற மனைவிக்கும் இந்த நேரத்தில் கொஞ்சம் மனசஞ்சலப்பு என்று சொல்லக்கூடிய தேதியெல்லாம் இருக்கும். ஒரு இருபத்தி ரெண்டு தேதி வரைக்கும் நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி, ஏன்னா சுக்கிரனும் குருவும் சம்பந்தப்பட்டாலே கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். அது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருந்தாலே நம்மளுக்கு தொந்தரவு தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மன தொந்தரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு கொஞ்சம் நாட்கள் இருக்கு ஐயா. ஒரு இருபத்தி ரெண்டு தேதிக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ரிஷபராசிக்கு அதிகப்படியான வருமானம் தருகின்ற அமைப்பாக செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது ஒரு பெரிய யோகத்தை தரும். வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனை, தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு நிசப்தமாக போயிட்டுருக்கும். என்னம்மா ஒன்றுமே தெரியல, அப்படியே போயிட்டுருக்கேன் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறவங்களாம் இப்போ வாழ்க்கை தன்மை மாறும். பிள்ளைகள் நம்மளுக்கு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிள்ளைகள் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால சனியோட பார்வை அவருக்கும் சனிக்கும் செவ்வாய்க்கும் பகை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அவர் வக்கரகதி இருக்கிறதால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை தரும். இந்த நேரத்தில் தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம் வெளிவருகின்ற அமைப்பாக இருக்கும். ஓரளவுக்கு பிள்ளைகள் வாழ்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இந்த மாதம் ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற அமைப்பாக தான் கிரகங்கள் அமர்ந்திருக்குது. சுக்கிரன் சுக்கிரன் சார்ந்த விஷயங்களும் சரி, செவ்வாயும் சரி, உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு தருகின்ற அமைப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது. ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இடம் பெறும்போது அவர் ரெண்டாம் இடத்தை விட்டு மூணாம் இடத்துக்கு போயிடுவார். அதாவது கடகத்தில் அமருவாங்க ரெண்டு பேரும். ஒரு நல்ல முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தொலைதூரத்திலிருந்து நம்மளுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள் அல்லது வருமானம் சார்ந்த விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ராசிநாதன் முக்கியமாக இந்த நேரத்தில் சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய புதனோடு சேர்ந்து சம்பந்தப்பட போகிறாரு. பாவம் என்று சொல்லக்கூடிய, அதாவது குரு விட்டு விலகும் பொழுதே இவங்களுக்கான பிரச்சனையிலேருந்து இவங்க வெளிவந்த மாதிரி ஒரு ஃபீலிங். ரொம்ப நாள் எதிர்பார்த்திருந்த பிரச்சனை, ரொம்ப நாளாக நான் கடன் அடைக்காமல் இருக்க சுவாமி, ரொம்ப நாளாக தொந்தரவு பண்ணிட்டு இருக்கேன்னா இந்த ஆவணி மாத, அது சாரி மன்னிக்கணும், ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து இவங்க விடுபட்டு வெளியே வரப்போகிறாங்க. அதாவது ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருக்கையா, அந்த கடனை கொடுத்து முடிச்சுன்னா நான் நிம்மதியாக போயிட்டு வருவேன், என்னை எப்பொழுதும் பார்த்தாலும் தொந்தரவு செய்கிற மாதிரியே இருக்குது, தினமும் கடன் சார்ந்த விஷயத்தை மட்டுமே மனதில் வந்துட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை ஓரளவுக்கு மாற்றத்தை தருகின்ற மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் தொந்தரவுலேருந்து விடுதலை பெற போகிறாங்க. மெயினான விஷயம் அந்த கடகத்தில் அமரக்கூடிய தன்மை அந்த சுக்கிரன் பகவானுக்கு இவங்களுக்கு யோகத்தை தரும்.
ஒன்று, நாம் வெளியூர் பயணத்துக்கு எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும். அந்த தொந்தரவு விட்டு நாம் வெளியில் போகிற மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு நம்ம வெளியே போயிட்டு வரலாம், நிம்மதியாக இருப்போம். இந்த மாதிரி ஒரு வெளியே போய் வரத்துக்கான அமைப்பு, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொள்றதுக்கான அமைப்பு, நம் சார்ந்த விஷயத்தில், அதாவது நம் பிள்ளைகள் சார்ந்த விஷயமோ அல்லது நம்ம மனைவி சார்ந்த விஷயத்திலோ இருந்து வந்த பிரச்சனை, உடலில் ஏற்பட்டு வந்த பிணி, இதெல்லாம் இந்த மாதம் விலகத்துக்கான காலமாக கிரகங்கள் அமைப்பு நன்றாக உள்ளதையா. சூரியன் நிலைப்பாடு நன்றாக இருப்பதால் வீடு வீடு சார்ந்த விஷயங்களோ அல்லது மனை சார்ந்த விஷயங்களோ கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை பதினேழு தேதிக்கு அப்புறம் விலகக்கூடிய காலம். ஒரு புதிய முயற்சி எடுத்து செய்கிறேன், அரசாங்க வேலைக்காக நான் ட்ரை பண்ணுறேன்னா இந்த முறை நீங்கள் செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். எந்த தடையின்றி அமைப்பு வரும். முதல்ல நாம் சூரியனுடைய அமைப்பு தான் அரசாங்க தரப்பு, சந்திரனுடைய அமைப்பு தான் அரசாங்க தரப்பு, குருவோட அமைப்பு தான் அரசாங்க தரப்பு. இவங்க எந்த கிரகத்தோட சம்மந்தப்படுறாங்களோ அந்த அது தன்மை கொடுத்துரும். எந்த வீட்டில் இருக்காங்களோ அதுக்கான அமைப்பு கொடுக்கும். நீர் அமைப்பு இருக்கக்கூடிய காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து இவங்க விலக போகிறாங்க. அதாவது நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருந்தவங்களாம் இப்போ வெளியே வந்துடுவாங்க. விவசாயம் சரிக்கக்கூடிய தன்மை, விவசாயம் மேலோங்க வரக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்கு. இதுவதெல்லாம் தொட்டால் தான் சொல்லலாம், போட்டால் விதை முளைக்கணும்னு சொல்கிறோம் இல்லை, அந்த அறுவடைக்கு வருகின்ற அமைப்பாக இந்த முறை ரிஷபராசிகளுக்கு ரொம்ப விசேஷத்தை தரும். வியாபாரம், நான் தனியாக கடை வச்சுருக்கேன் சுவாமி, சொந்தமாக தொழில் செஞ்சிட்ருக்கேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்லை எனக்கு வியாபாரத்தில் விருப்பத்தி கிடைக்குமா, இப்படிலாம் நினைக்கிறோம் இல்லை. இவையெல்லாம் இந்த மாதம் நீங்கள் கேட்பது கிடைக்கக்கூடிய காலம். கல்வியில் நான் பெரிய லெவலில் வரணும், நான் படிச்சுட்டு பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறேன்னா இந்த மாதம் கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, முக்கியமாக நாம் சுகஸ்தானத்தில் நம்ம உடம்ப நம்ம சரியாக கவனிக்கிறது கிடையாது. இந்த தன்மையெல்லாம் இந்த மாதம் மாறும், நல்ல முன்னேற்றம் வரும். தொழிலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை ஈடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு முன்னேற்ற பாதை எடுத்து செல்லும். இந்த மாதம் தகராறுலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஓரளவுக்கு சும்மா பரவாயில்ல சுவாமி, இந்த மாதம் அப்படியே தள்ளின்னு கொண்டுன்னு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறோமே இல்லை, இந்த நல்ல வாய்ப்பு நம்மளை இனிமேல் தகவல் திறந்து கொண்டே இருக்கும். உங்கள் வேலை வாய்ப்புக்கான தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் என்னை விட்டு விலகக்கூடிய காலம். புதிய புதிய முயற்சிகளில் ஈடுபட போகிறீங்க. வாகனத்தை வாங்கிறதுக்கான பாக்கியம் கிடைக்கும். அட்லீஸ்ட் காரோ டூ வீலரோ கண்டிப்பாக வாங்கிறதுக்கான பாக்கியம், பெரிய பெரிய இயந்திரம் கனரக இயந்திரங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம், இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய மாதம் என்று சொல்ல சொல்லலாம். இந்த மாதம் ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் இடம் பெயர்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. வேலை சார்ந்த விஷயங்களோ டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்துக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, ப்ரொமோஷனோட அமைப்பு, முக்கியமாக ப்ரொமோஷனோட டிரான்ஸ்ஃபர், அதுதான் மெயினான விஷயம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம், திருமணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய காலம். காதல் திருமணம் இந்த மாசத்துல நிறைவேற போதுங்க. காதல் திருமணம் உடனுக்குடன் நிறைவேறத்துக்கான அமைப்பு கண்டிப்பாக உண்டு. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா என்று சொல்லி வாருங்கள். திருத்தணிகை சென்று வாருங்க. உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.